நம்ம இப்போ கல்பேட்டால இருக்கோம் ஜோசப் கான்வென்ட் ஸ்கூல்ல இருக்கோம் இங்க வந்துட்டு இருக்க திங்ஸ் எல்லாம் தயவு செய்து பாருங்க தயவு செய்து என்ன நீடெட் திங்ஸோ இவங்களுக்கு என்ன யூஸ்ஃபுல்லான திங்ஸோ அதை மட்டும் என்ன டிமாண்டுன்னு கேட்டு அதை மட்டும் மக்களே வாங்கிட்டு வாங்க தயவு செய்து அதிகமா ரொம்ப வாங்கிட்டு வரீங்க எல்லா இடத்துலயும் இருக்கிற மாதிரி இங்க இல்ல எல்லா திங்ஸும் மேக்சிமம் இருக்கு ஆனா இவங்களுக்கு தேவை இருக்கிற ஒரு ஒரு சில திங்ஸ் இருக்கு சொற்றில்ல அந்த மாதிரி ஒரு சில திங்ஸ் வந்து நாங்க வந்து லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கோம் அந்த திங்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு நீடடு தயவு செய்து வயநாடு மக்கள் பிளீஸ் தயவு செய்து எங்ககிட்ட ஒரு வாரத்தை கேளுங்க இங்க பாருங்க அரிசி முட்டைலாம் கணக்குல அடிச்சு வச்சிருக்காங்க பிளீஸ் புரிஞ்சுக்கோங்க பாரு இருந்து எல்லாமே இருக்கு பேஸ்ட் பிரஷ் எல்லாமே அங்க இருக்கு தயவு செய்து வந்து என்ன வேணும்னு எங்ககிட்ட கேளுங்க பீல்டு தயவு செய்து கேளுங்க பிளீஸ் செல்வம் வயநாட்டிலிருந்து தேங்க்யூ